Saudi Murugan. இப்போ நம்ம வீட்டு பேரிச்சம்பழம் மரத்துக்கு அது பார்த்திங்கன்னா வந்து அந்த ஆண் மரத்து பூவையும் ஆண் மரத்து பூ கொண்டு வந்து இந்த பெண் மரத்தில் கட்டுறாங்க. பாருங்கள், காமிக்கிறேன் அது எப்படி செய்கிறாங்கன்னு. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். அந்த மி முள்ளுலாம் வந்து இதே பாருங்கள், முள் இந்த முள்ளுலாம் கழிச்சிட்ருக்காங்க. நான் பாருங்கள் காமிக்கிறேன். இதே பாருங்கள் காமிக்கிறேன். பாருங்க, அதான் அந்த பெண் பூவு. ஓகே, அதில் அந்த ஆண் பூ எடுக்கிறாங்க பாருங்கள். ஓகேவா, ஆண் பூ அதில் இருக்குது, அந்த பைக்குள்ளே இருக்குது ஆண் பூவு. அது ஆண் மரத்தோட ஈச்ச மரம், ஆண் ம ஆண் மரத்தோட பெண் பூவு பாருங்கள். அந்த பெண் பூவை எடுத்து அது உள்ள நடு சென்டரில் வச்சு பாருங்க எடுக்கிறாங்களா பெண் பூவு. ஓகேவா, அது ஆண் பூவு, இது பெண் பூவு. ஓகே, இது அது நடு சென்டரில் வச்சு அதை கட்டுவாங்க, அப்போ தான் காய் காய்க்கும். ஓகேவா, பாருங்கள் காமிக்கிறேன். இந்த பக்கம் கட்டியிருக்கிறாங்க, இது பாருங்க, இந்த பக்கம் கட்டியிருக்கிறாங்க, அந்த சைடு கட்டுறாங்க பாருங்கள், காமிக்கிறேன். என்ன பாருங்க, இந்த கட்டுறாங்க பாருங்க. ஓகேவா, பாருங்கள், அந்த அந்த பெண் பூவை வந்து சரி அந்த ஆண் பூவை வந்து அந்த பெண் பூவில் வச்சு பாருங்கள், மட்டையை பிச்சு பாருங்கள், மட்டை நார் பிச்சு பாருங்க கட்டுறாங்க பாருங்க. பாருங்க பாருங்க, இதை கட்டுறாங்க பாருங்க. கட்டிட்டு அந்த முனையை வந்து கத்தி வச்சு அருவா இருக்குது. ஓகேவா, அருவா அங்கே வச்சுருக்காங்க, அதை வச்சு அதை கட் பண்ணிவிடுவாங்க. பாருங்கள் காமிக்கிறேன். ஓகேவா, இப்படி கட்டினா தான் இந்த காய் காய்க்கும். அது பாருங்க, அருவா அந்த முனையை வந்து அறுத்துருவாங்க. பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.